முதல் விஷயம் உதயநிதியின் உளறல்கள் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்குது அவருடைய உளறல்கள். பட்டு அவருடைய பேசுகிற ஒவ்வொரு பேச்சிலையும் உதயநிதி எப்படிப்பட்ட குணம் படைத்தவருங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். அதற்காகத்தான் நான் இப்போ சொல்ல வரேன். முதல் கருத்து வந்து பாஜகவை பற்றி உதயநிதி சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக வந்து சந்திரபாபு நாயுடு கால்லையும் நிதிஷ்குமார் கால்லையும் விழுந்து தான் ஆட்சி அமைச்சாங்கன்னு பாஜகவை கொச்சப்படுத்தி முதல் கருத்தை சொல்லியிருக்கார். நான் என்ன சொல்கிறேன், அதுக்கப்புறம் வருவோம். இந்த பாஜக எவ்வளவு உதவிகளை இந்த திமுகவுக்கு செஞ்சு கெட்ட பேர் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு கிண்டல் பண்ணவங்களுக்கு பல உதவிகளை செஞ்சு கொண்டு இருக்கிறது பாஜக. சமீபத்தில் கூட இந்த நாணய வெளியீட்டில் வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய கெட்ட பேராச்சு. நாணயம் இல்லாதவருக்கு நாணயமானு நம்ம கேள்வி கேட்டோம். அது மாதிரி எந்த நல்ல விஷயத்தையும் செய்யாத கருணாநிதிக்கு நாணயம் வெளியிட்டதுனால பாஜகவுக்கும் கெட்ட பேர், அதுக்கப்புறம் Annamalai க்கும் அதிலிருந்து பேர் கெட்டு போச்சு. ராஜ்நாத் சிங்கை வந்தது அவ்வளவு பெரிய டிஃபென்ஸ் மினிஸ்டர், பாதுகாப்பு அமைச்சர், இவங்களுக்கு நாணயம் வெளியிடுவதற்காக கருணாநிதியின் சமாதிக்கு முதல் கொண்டு வந்து இந்தியா முழுவதும் கெட்ட பேர் வாங்கினார். ஏன் இந்தியா முழுவதும் கெட்ட பேர் வாங்குறாங்கன்னா, சனாதனத்தை பற்றி உதயநிதி பேசுனதுனால திமுக மேலேயும் stalin மேலேயும் உதயநிதி மேலேயும் இந்தியா பூரா கெட்ட பேர் உருவாகி போச்சு. எல்லாருமே இவர்களை பற்றி மோசமான முறையில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நல்ல மனிதர்கள் இல்லை. அப்படிப்பட்டவங்களுக்கு போய் ராஜ்நாத் சிங் அங்கேருந்து வந்து நாணயத்தை வந்து இப்போ வெளியிட்டு அவங்க தாத்தாவை கௌரவப்படுத்தினாரே, படுத்தினாங்களே, அவங்கள பற்றி என்ன சொல்கிறாங்க பாருங்கள். அப்போ உதயநிதி, அதாவது உதவி எவன் செய்கிறானோ அவன் முதுகில் குத்துவது இவர்களுடைய கலாச்சாரம். எம்ஜிஆர் வந்து இதே மாதிரி 1971 கருணாநிதி காலில் போய் விழுந்தார். என்னென்னா, நீங்கள் கேன்வாஸ் வந்தால் தான், நீங்கள் வந்து எனக்கு இப்போ பிரச்சாரம் செஞ்சால் தான் ஜெயிக்க முடியும், நான் முதல் மந்திரி ஆக முடியும்னு சொல்லி எம்ஜிஆர் பாவம் ஊர் ஊராக போய் எல்லா இடமும் இதெல்லாம் பண்ணி பிரச்சாரம் பண்ணி திரும்பி வந்தான். திரும்பி வந்த உடனே ஜெயித்துட்டார். 184 தேர்தல் ஜெயித்த மறாநாள் அவர் முதல்ல என்ன பண்ணார், தலைக்கு மேலே கர்வம் ஏறிச்சு. அப்போ தான் மற்ற மந்திரிகள், மற்ற மூத்த தலைவர்கள்லாம் வந்து என்ன சொன்னாங்க, எம்ஜிஆருக்கு வந்து இவ்வளவு பிரச்சாரம்லாம் பண்ணார், அவருக்கு ஒரு மந்திரி கொடுங்க அப்படின்னு தான் கேட்டார். அதாவது ஜெயிச்சு 4 நாள் 5 நாள் என்ன சொன்னார் தெரியுமா கருணாநிதி? அவரை சினிமா விட்டுட்டு வர சொல்லுங்கள், பார்க்கலாம், பரிசீலனை செய்யலாம். எவ்வளவு பாருங்கள், எவ்வளவு ஆணவத்தின் உச்சம் பாருங்கள். அவங்க குடும்பத்துக்கே இப்படி தான். யார் உதவி செஞ்சோம், அதாவது பசுமாசூரன் அப்படிங்கிற அரக்கன் கதையை சொல்லுவாங்க. பசுமாசூரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன், அவன் என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, சிவனை நோக்கி தவம் இருந்தான். சிவனை நோக்கி அவ்வளவு நேரம் வணங்கி, சிவனை வணங்கி தவம் இருந்து சிவனை நான் நேர பார்க்கணும் நேர பார்க்கணும்னு தவம் இருந்தான் பசுமாசூரன் என்ற அரக்கன். அப்போ இவனுடைய தவத்தை பார்த்துட்டு அவரே மனமிறங்கி சிவபெருமானே நேர வந்து என்ன கேட்டாருன்னா, உனக்கு என்னப்பா வேணும், என்ன வரம் வேணும் அப்படின்னு உடனே அவன் கேட்டான், நான் யார் தலையில் கை வைக்கிறானோ அவங்க தலை வெடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். உடனே நீ தவம் வந்து வலிமையாக செஞ்சதுனால உனக்கு அந்த இதை வந்து கொடுக்குறேன் சக்தியை, நீ யார் கையில் தலை வைத்தாலும் அவர்கள் நிச்சயம் தலை வெடித்து இறந்து விடுவார்கள் அப்படின்னு சொன்னான். உடனே இவர் என்ன செஞ்சார், பசுமாசுரன், சிவபெருமானே ஒரே ஒரு இது வேணும், முதல்ல உங்கள் தலையில் நான் கை வைக்க விரும்புகிறேன்னு அப்படின்னு சொன்னார். சிவபெருமான், ஏன் தலையிலையா, எதுக்கு, நீங்கள் கொடுத்த வரம் வேலை செய்தான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பசுமாசுரன் சொன்ன உடனே சிவபெருமான் அங்கேருந்து மறைஞ்சு போன உடனே சிவபெருமானை துரத்தி பின்னாலேயே போயிருக்காரு அப்படிங்கிறது புராணம். ஏன்னா அவர் தலையில், இதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, வரம் கொடுத்தவன் தலையிலேயே கை வச்ச கதைம்பாங்க. அது பசுமாசுரன் கதை தான். போனதுக்கப்புறம் அப்புறம் ஒரு விஷ்ணு அங்கேருந்து வந்து இந்த அரக்கனை அழித்து சிவபெருமானையே காப்பாற்றுவார் இந்த பசுமாசுரன்ட்டிருந்து. அதே கதை தான். இவர்கள் பசுமாசூரன்கள், இவர்களை பசுமாசூரன்கள்னு சொல்கிறது தான் பொருத்தமாக இருக்கும். ஆரம்பத்திலேருந்து உங்கள் தாத்தாவிலேருந்து வரம் கொடுத்தவன் தலையில் கை வச்ச மாதிரி அவர் எம்ஜிஆர் தலையில் கை வச்சார். அடுத்து வந்த இவர் ஒரு stalin அப்பா சாகும்போது இந்த எடப்பாடிகிட்ட போய் காலை தொட்டு கும்பிட்டா தேம்பி தேம்பி அழுதார். எடப்பாடி பார்த்துட்டு என்ன இவ்வளவு அழுகிறாரு, இவ்வளவு தேம்பி தேம்பி அழுகிறாரு, எப்படி தான் அந்த சமாதியை இப்போ இது பண்ணுறதுன்னு சொல்லி உடனடியாக சமாதியை கொடுத்தார். சமாதியை கொடுத்து முடிஞ்ச உடனே சமாதியெல்லாம் வந்த உடனே என்ன சொன்னார் தெரியுமா, இந்த பழனிசாமிக்கு மண்டையில் மூளையே இல்லைன்னார். நன்றி மறக்கிறதுங்கிறது இவங்களுக்கு மிக மிக சர்வசாதாரணம். அதே மாதிரி இந்த உதயநிதி இப்போ தான் உங்கள் தாத்தா பேரில் நாணயம் எவ்வளோ விஷயத்தை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், நீங்கள் வந்துக்கிட்டு இன்றைக்கி போய்கிட்டு அதே பாஜகவை திட்டுறீங்க. பாரத் ரத்னா முத கொண்டு உங்கள் தாத்தாவுக்கு கொடுக்கணும்னு அவங்க இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க நடவடிக்கை. ஆனால் காலில் போய் விழுந்தாங்கன்னு வெக்கம் இல்லாமல் அவங்கள கேவலமாக பேசுகிறாரு. நான் என்ன கேட்குறேன், உதயநிதிக்கு அவங்க சந்திரபாபு நாயுடு காலில் விழுந்தாங்களா இல்லை உங்களுக்கு நிதிஷ்குமார் காலில் விழுந்தாங்களா, அது அப்புறம் பேசிக்குவோம். உங்கள் கூட்டம் எத்தனை தடவை காலில் விழுகிறீங்க, வெக்கமான ரோஷம் இல்லாமல். உங்கள் அத்தை கனிமொழி தன்னுடைய தொகுதியில் இதில் தூத்துக்குடியில் பாஜக நிற்க வேணாம், ஒரு சாதாரண டம்மி ஆளை போடுங்கன்னு சொல்லி இவர் அமித்ஷா காலில் போய் விழுந்தாங்களா இல்லையா? அமித்ஷா காலில் இன்றைக்கி விழுகலைன்னா உங்கள் அத்தை கனிமொழி துண்டுக்கு இதில் இது தூத்துக்குடியில் ஜெயிச்சிருக்க முடியுமா? அப்போ காலில் விழுந்தது யார்? நீங்கள். அதுக்கடுத்தது நிர்மலா சீதாராமன் காலில் உங்கள் அப்பா போய் விழுகலையா? ஜி ஸ்கொயரில் இன்கம் டேக்ஸ் ரைடு இருக்கும்போது டெல்லிக்கு போய் ஏர்போர்ட்டில் போய் அவங்க காலில் விழுந்தாங்களா இல்லையா? உடனே அவங்க உதவி செஞ்சோன்னே அப்படியே அந்த நன்றியை மறந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள ஊறுகாய் மாமின்னு சொல்லிட்டு இதில் பேசுனீங்க பார்லிமெண்ட்டில். அப்போ இப்போ உங்களை எடுத்துக்கங்க, உதயநிதியை எடுத்துக்கங்க. உதயநிதி ஜாஃபர் சாதிக் நல்லா தெரியும் எல்லாருக்கும், போதை கடத்தலில் ஈடுபட்டவன் ஜாஃபர் சாதிக். அவனை அமலாக்கத்துறை கைது பண்ணுச்சு. அமலாக்கத்துறை அவங்களை விசாரிக்கும் போது உதயநிதிக்கு 7 லட்சம் ரூபாய் அவருடைய ட்ரஸ்ட்டுக்கு நான் பணமாக கொடுத்தேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். வட இந்திய சேனலில் பூரா டைம்ஸ் now India times நவுங்கிற சேனலில் இந்த வீடியோவை பாருங்கள்.
Jafar deputy head of NRI wing of Chennai West district DMK अपने आप को बताता है। और जहां तक ड्रग मनी के ट्रेल की बात है, प्रारंभिक पूछताछ में इसने ड्रग मनी को film industry, hotel industry, construction और कुछ लोगों की फंडिंग में भी बताया है। इसने कुछ फिल्में बनाई हैं जिसमें से एक फिल्म मंगई में पूरा पैसा ड्रग मनी का लगा है।
அப்போவே பல மாதங்களுக்கு முன்பாகவே உதயநிதி 7 லட்சம் ரூபாய் கையூட்டாக ஜாஃபர் சாதிக்கிடமிருந்து பெற்றிருக்கிறார். அது வந்து போதை மருந்து கடத்தலில் வந்த பணம். அந்த பணத்தை இவர் வாங்கியதால் இவரும் அதில் குற்றவாளி ஆவார்னு சொல்லி இடி அதிகாரிகளே சொன்னதாக டிவியில் வந்தது. அப்போ அதே அமீரை வந்துக்கிட்டு இடி வந்து பிடிச்சாங்க. உதயநிதியை வந்து குற்றவாளியாகவே சேர்க்கலை. ஏன்? இதே அவங்க அத்தையை பிடிச்சி கனிமொழியை பிடிச்சி இவர் வந்துக்கிட்டு அமித்ஷா காலில் விழுந்து இது உதயநிதி தப்புனதுக்கு உதவுனதே பாஜக. நாங்கள் பாஜக மேலே வைக்கிற குற்றச்சாட்டெல்லாம் இவங்களுக்கு உதவணும்னு தானே. இந்த நன்றி எதையுமே நினைச்சு பார்க்காம நான் அவங்க விஷயம் முடிஞ்ச உடனேயே பசுமாசூரன் கதையாக அவங்க தலையிலேயே கை வைக்கிறாங்கன்னா இவர்களுடைய குணம் அப்படியே தாத்தாவின் குணம் இவருடைய உதயநிதியிடம் பிரதிபலித்திருக்கிறது.